நாரதர் சாம்பனை அங்கு அனுப்பிவிட்டு உடனே தானும் அங்கு சென்றார். தேவரிஷிகளில் சிறந்தவரும் உத்தம குருவுமான நாரதரை கண்டவுடன் மதுபானத்தால் மயங்கியிருந்தாலும் எல்லா பெண்களும் எழுந்து நின்றார்கள். இறைவனுடன் கூடி வணங்கினார்கள். இறைவன் காம விகாரத்தால் பெண்களின் வஸ்திரம் நனைந்திருப்பதைக் கண்டார். கோபம் கொண்டு, என்னை விட்டு அந்நியனிடம் உங்கள் மனம் சென்றதால் ஆயுள் முடிந்த பின் பதிலோகத்தை அடைய மாட்டீர்கள். நான் சொர்க்கம் சென்ற பின் உங்களை காக்க ஒருவரும் இருக்க மாட்டார்கள். நீங்கள் திருடர்களிடம் அகப்பட்டு கொள்ளப் போகிறீர்கள் என்று சபித்தார். இதற்கு முன்னமே இவர்கள் அஷ்டாவக்ரரது உடல் கோணலை கண்டு நகைத்து இங்ஙனமே அவராலும் சபிக்கப்பட்டவர்கள். ஆதலால் துவாபர யுகத்தின் முடிவில் கிருஷ்ணன் வைகுண்டம் சென்ற பின் அர்ஜுனன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே பஞ்சஜன தேச திருடர்களிடம் அகப்பட்டு கொண்டார்கள். மகா பதிவிரதைகளான ருக்மிணி, சத்யபாமா, ஜாம்பவதி என்ற மூவர் மாத்திரம் காமத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகவில்லை. ஸ்திரீகளை சபித்துவிட்டு பகவான் சாம்பனையும் சபித்தார். சாம்ப,